எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன கதை பார்க்க போகிறோம்னா, தேவதாஸ் பார்வதியின் அழகிய ஒரு காதல் கதை. தேவதாஸ் இந்த பேர் ரொம்ப பிரபலமானது நண்பர்களிடையே. ஏன்னா லவ் பண்ணுறவங்கள ஃப்ரெண்ட்ஸு கிண்டல் பண்ணுறதுக்காகவே யூஸ் பண்ணுவாங்க. நீ எப்படியும் தேவதாஸ் மாதிரி தாண்டா ஆக போகிற அப்படின்னு. அது ஏன் சொல்கிறாங்க, தேவதாஸ் அப்படி என்ன பண்ணினாங்க அப்படிங்கிறத இந்த கதையில் நாம் இப்போ பார்க்கலாம். மேற்கு வங்காளத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சிறிய பெண்ணும் ஒரு பையனும் இருக்கிறாங்க. அவங்க நட்பாக பழகி வந்துட்டே இருக்கிறாங்க. அவர்களுடைய பெயர்கள் தான் தேவதாஸ் மற்றும் பார்வதி. தேவதாஸ் ஒரு பெரிய குடும்பத்து பையன், அதாவது வசதி வாய்ப்பு கொஞ்சம் அதிகம் படைத்தவன். பார்வதி நடுத்தர குடும்பம், வசதி வாய்ப்பு சற்று குறைவு. இவர்கள் இருவரும் 13 வயது வரை நண்பர்களாகவே இருந்தார்கள். பிறகு மேல் படிப்பிற்காக தேவதாஸ் வெளியூருக்கு செல்கிறான். ஆனால் பார்வதி வெளியூருக்கு செல்லவில்லை, ஊரிலே தான் இருக்கிறார். அப்பொழுது தேவதாஸ் வெளியூருக்கு போன பிறகுதான் பார்வதிக்கு தெரிகிறது, தேவதாஸ் மீது நாம் வைத்திருப்பது அன்பு மட்டுமல்ல, அதையும் தாண்டி காதல் என்று. இதனை நினைத்து அவள் அவனை நினைத்து கனவு கொண்டே இருக்கிறாள். கல்லூரி சென்று படித்து முடித்த பின் அதே ஊருக்கு திரும்பினான் தேவதாஸ். எல்லோரிடமும் பேசிய தேவதாஸ் பார்வதியை பார்க்க வேண்டும் என்று அவனுக்கு ஒரு ஆசை இருந்தது. ஆனால் தேவதாஸிற்கு பார்வதி மேல் உள்ளது நட்பு மட்டும்தான் என்று அவன் நம்பிக்கொண்டிருந்தான். பார்வதியும் தேவதாஸ் ஊரிலிருந்து வந்துவிட்டான் என்று அவனை பார்ப்பதற்காக மிகவும் அன்போடு காத்து கொண்டிருந்தாள். பல வருடம் கழித்து இருவரும் சந்தித்தார்கள். பார்வதி தன்னுடைய முழு காதலுடன் தேவதாஸை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தாள். தினந்தோறும் அவர்கள் சந்தித்து கொண்டிருந்தனர். ஆனால் தேவதாசிற்கு இது அன்பா இல்லை காதலா என்று ஒரு குழப்பத்துடனேயே அவன் தினமும் சந்தித்து கொண்டிருந்தான். இவ்வாறாக இருவரும் அங்காங்கே சந்தித்து கொண்டிருக்கிறார்கள், பேசி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும் வேளையில் ஒரு நாள் பார்வதியின் அம்மாவிடம் யாரோ ஒருவர் பார்வதியும் தேவதாசும் பழகி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டார். உடனே பார்வதியின் அம்மா பார்வதியை கூப்பிட்டு, நாம் ஏழை, அவனோ பணக்காரன், இந்த காதல் நிறைவேறுமா? எதற்கு இப்படி நீ செஞ்ச? தகுதிக்கு மீறி ஆசை நாம வைக்கலாமா என்று கண்டித்தார். ஆனால் பார்வதியோ முழுதும் தேவதாசை நம்பிக்கொண்டிருந்தாள். அதனால் தன்னுடைய அம்மாவிடமும் அப்பாவிடமும் சொல்லி வீட்டுக்கு போய் சம்மந்தம் பேசி வர சொன்னாள். அவர்களும் தேவதாஸ் வீட்டுக்கு சென்று பேசினார்கள். ஆனால் பார்வதியின் குடும்பத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. அது என்னவெனில், மாப்பிள்ளை வீட்டார் பணம் நகை தந்துதான் பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும். இந்த வழக்கத்தினை கேட்ட தாசின் தாயார் பார்வதியின் குடும்பத்தினரை மிகவும் அவமானப்படுத்தினார். பணத்திற்கு பெண்ணை விற்கும் கீழ்த்தனமான குடும்பமா நீங்கள் என்று மட்டம் தட்டி பேசினார். அந்த வார்த்தைகளால் மனம் காயப்பட்டனர் பார்வதியின் அம்மாவும் அப்பாவும்.
அதனால் பார்வதியின் அம்மாவும் அப்பாவும் நினைத்து கொண்டார்கள், இவர்களை விட வசதி வாய்ந்த ஒரு பையனுக்கு தான் நாம் பார்வதியை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணி ஆங்காங்கே மாப்பிள்ளை பார்க்க தொடங்கினார்கள். அவர்கள் நினைத்தது போலவே ஜமீன்தார் மாப்பிள்ளை ஒன்று கிடைத்தது. அவரையே பேசி பார்வதிக்கு முடித்து வைத்தனர். பொன்னும் பணமும் நகையும் கொடுத்து பார்வதியை திருமணம் செய்ய அவரும் ஒப்புக்கொண்டார். அவர்களுக்கு நிச்சயதார்த்த தேதி குறிக்கப்பட்டது. அப்பொழுது நிச்சயதார்த்தத்தின் முன்னிரவு பார்வதி வீட்டுக்கு தெரியாமல் தேவதாஸை சந்தித்தாள். தேவதாஸ், வா, நாம எங்கேயாவது ஓடி போயிடலாம். எனக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை. இப்பவே வா, நாம எங்கேயாவது போய் வாழலாம் என்று பார்வதி தேவதாஸை கூப்பிட்டாள். ஆனால் தேவதாசோ துணிந்து திருமணம் செய்யவோ இல்லை ஓடி போகவோ மிகவும் பயந்தான். பார்வதியை சமாதானப்படுத்தி பார்வதியை வீட்டுக்கு அழைத்து வந்து அவளை விட்டுவிட்டு இரவோடு இரவாக கல்கத்தாவிற்கு ரயில் பயணம் செய்தான் தேவதாஸ். அங்கிருந்து தேவதாஸ் பார்வதிக்கு கடிதம் எழுதினான். பார்வதி, நான் உன்னை நட்பாக நினைத்துதான் பழகினேன். நீ திருமணம் செய்து நலமுடன் வாழ்க, நம் நட்புடன் என்றும் இருப்போம் என்று எழுதினான். நான் உன்னை காதலிக்கவில்லை என்றும் எழுதியிருந்தான். இதனை படித்த பார்வதி தேம்பி தேம்பி அழுதாள். நாம் காதலித்த ஒருவன் நம்மை நட்பாக தான் பழகினான் என்று சொல்லும் பொழுது எந்த பெண்ணுக்கும் கவலையாக தான் இருக்கும். உடனே பார்வதியும் இனி தேவதாசை நம்பி எந்தவித பிரயோஜனமும் இல்லை, அம்மா அப்பா பார்த்த திருமணத்திற்கு நாம் சம்மதம் தெரிவித்து விடுவோம் என்று நினைத்து சம்மதமும் தெரிவித்தாள். திருமணத்தின் முந்தின நாள் தேவதாஸ் பார்வதியை சந்தித்தான். உன்னை என்னால் மறக்க முடியவில்லை பார்வதி, இந்த வலி எனக்கு மிகவும் கொடுமையாக உள்ளது. இந்த காதல் வலியை கொஞ்ச நாள் தான் என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. உன்னை விட்டு என்னால் இருக்கவே முடியாது என்பதனை நான் இப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன் என்று அவளிடம் இருந்து அழுது கொண்டிருந்தான். வா பார்வதி, நாம் போய்விடலாம் என்று பார்வதியிடம் கேட்டான். பார்வதிக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. ஏன்னா ஒருக்கா சொல்கிறான் நான் உன்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக தான் பேசினேன்னு, ஒருக்கா சொல்கிறான் நான் உன்னை லவ் பண்ணேன் என்னால் இருக்க முடியும்னு சொல்லுவான். இப்படிப்பட்ட ஒருத்தனை எப்படி ஒரு பொண்ணு நம்பும் ஃபஸ்ட்டு? அது மட்டும் இல்லாமல் கடிதம் வேறு எழுதியிருக்கான், நான் உன்னை நட்போடு தான் பழகினேன், எனக்கு காதல் இல்லை அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது தேவதாஸ் எப்படி அந்த பொண்ணு நம்பும்? அதனால அந்த பொண்ணு சொல்லிடுச்சு, வேணாம் போயிடு, நான் உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்து அனுப்பிட்டா பார்வதி. உடனே மனமுடைந்த தேவதாஸ் அந்த இடத்தை விட்டே போயிட்டான். அதன் பிறகு பார்வதியை திருமணம் செய்த ஜமீன்தார் மிகவும் வயதானவர். அவருக்கு முன்னரே 3 குழந்தைகள் இருந்தது. முதல் மனைவி இறந்ததால் தான் குழந்தையை வளர்க்க பார்வதியை திருமணம் செய்தார் அந்த ஜமீன்தார். இப்படியாக பார்வதிக்கு தன்னுடைய திருமண வாழ்விலேயே ஒரு நாட்டம் இல்லாமல் போனது. ஏனெனில் அவளுடைய மனது முழுவதும் தேவதாஸ் இருந்தான். தேவதாசுக்கும் பார்வதியே மனதில் இருந்தாள். இந்த சமயத்தில் அவன் அதனால் பார்வதிக்கு திருமணம் நடந்த பிறகு அவன் குடிக்க ஆரம்பித்தான். குடி, மது பழக்கம் என்று தினமும் ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையானான். இதை போதாதென்று விலை மாதுவிடமும் கூட்டி சென்றான் அவனுடைய நண்பன். அங்கே சந்திரமுகி என்ற ஒரு பெண்ணை சந்தித்தான். அவளுக்கு தேவதாசின் மீது ஒருதலை காதல் இருந்தது. அது வேறு கதை, நாம் அதை இப்போ பார்க்க வேணாம். தேவதாஸ் குடித்து குடித்து உடல் சீரழிந்து போனான்.
இன்னும் சிறிது நாட்களில் அவன் இறந்து விடுவான் என்று மருத்துவர்கள் கூறிவிட்டார்கள். உடனே அவன் ஒரு முறையாவது இனி பார்வதியை பார்த்துவிட்டு தான் நாம் சாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு பார்வதியின் வீட்டிற்கு வந்தான். ஆனால் இங்கு பார்வதியின் வீடோ கேட்டை போட்டு பூட்டி வைத்திருந்தனர். அவளை வெளியே விட மறுத்தனர் அவளுடைய குடும்பத்தினர். அவனோ வாசல் நின்று கதறி அழுதான். ஆனால் பார்வதியை பார்க்க முடியவில்லை. இறுதியில் பார்வதியை பார்க்காமலே அவன் இறந்தும் விட்டான். பார்வதியும் சுவற்றில் தலையை முட்டிக்கொண்டு கதறினாள். ஒரு முறையேனும் தேவதாசை பார்க்க அனுமதி கேட்டு கெஞ்சினாள். ஆனால் அவளை யாருமே பார்க்க அனுமதிக்கவே இல்லை. இவ்வாறாக இருவருடைய காதலும் அழிந்தது.
இந்த கதை மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ரெண்டு பேருமே சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்கவே இல்லை. முதல்ல பார்வதி வந்தாங்க, தேவதாஸ் தன்னுடைய காதலை அக்செப்ட் பண்ணிக்கல. அதன் பிறகு தேவதாஸ் பார்வதி தேடி வந்தாங்க, பார்வதி அவங்கள நம்பலை. அதனாலேயே இவங்க ரெண்டு பேரோட காதலானது சேர முடியாமலே போயிடுச்சு. நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையிலும் இதே மாதிரி தான். நிறைய காதல்கள் சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்காததுனாலேயே பிரிஞ்சு போயிடுது. அதனால் நீங்கள் காதல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக சேரணும்னு விரும்புனீங்கன்னா சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா லைஃப் லாங் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களால் சரியான முடிவுகள் எடுக்க முடியலையா, அந்த சாப்டருக்குள்ளேயே போகவே போகாதீங்க, அதை டச் பண்ணவே கூடாது. நம்ம இது மாதிரி பல கதைகள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே வரும், நீங்களும் உடனே பார்த்துக்கலாம். ரொம்ப நன்றி.